என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பத்தாம் நாள். இன்னைக்கு சந்திர பகவான் ஆயில்யம் நட்சத்திரத்தில் போயின்னு இருக்கார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் தைரியத்தை தரக்கூடிய கிரகம். அந்த புதன் இப்போ மூன்றாம் இடத்துல ஆட்சியா இருக்கார். மனோ தைரியம் திருப்திகரமா இருக்கும். அதே நேரத்தில் ஹெல்த் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் சிலருக்கு இருக்கு. கேஸ்ட்ரிக் ட்ரபிள் தான் நினைச்சிட்டு சில முக்கியமான வியாதிகள் வரும்போது, உடம்பை பாதிக்கிற வியாதிகள் வரும்போது மெடிக்கல் அட்வைஸ் எடுக்காம விட்டுருவோம். உடம்புல ஒரு பிரச்சனை வந்தால் மெடிக்கல் அட்வைஸ் இன்னைக்கு எடுத்துக்கணும். மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இன்னைக்கு பயிற்சி அடைகிறார். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடத்தலாம். திருமணத்துக்கு வரனே அமையலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நல்ல வரன் இப்போ அமையும், திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். திருமணத்துக்கு வரன் அமையலை அப்படிங்கிற கவலை வேண்டாம். அவரவர் ஜாதகத்தில் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் எந்த சுவாமியை நமஸ்காரம் பண்ணினால் அந்த திருமண தடை விலகும் அப்படின்னு அவரவர் ஜாதகத்தில் இருக்கும். அந்த கோவிலுக்கு போய் இந்த சுவாமியை நமஸ்காரம் பண்ணினா கல்யாணம் கூடி வந்துடும், அவ்வளவுதான். அதை இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். இது மேஷராசிக்காரர்களுக்கு வியாபாரம், குடும்பம் எல்லா வகையிலும் நன்மை தரும் நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் தான் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். இன்னைக்கு நல்ல வருமானம் தருவார். அவர் ரெண்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கார். பூர்வ புண்ணியாதிபதி யாரு? அதே புதன் பகவான் தான். அப்போ வியாபாரத்திலையும் ஒரு பெரிய வளர்ச்சியை தருவார். நல்ல பெருமாள் வழிபாடு செய்யணும். திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு, பெருமாள் வழிபாடெல்லாம் இப்போ செய்யணும். குலசேகராழ்வார் பாடினார். திருவேங்கட மலையில பற்றி பாடும்போது படியாய் கடந்து உன் பவளவாய் காண்பேனேனர். குலசேகரப்படின்னு அங்கே பேரு திருப்பதியில. அப்படி நம்ம வந்து பெருமாளை வழிபடுகிற போது ஒரு ரிஷபராசிக்காரால் இன்னைக்கு எல்லா முன்னேற்றமும் வரும். இன்னைக்கு நல்ல பிஸ்னஸ் வருமானமும் உண்டு, குடும்ப செழிப்பும் உண்டு.
படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இன்னைக்கு. மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் தானே தெய்வம். காலையில் எழுந்திரிச்ச உடனே ஸ்ரீராம ஜெயம் எழுதுறோம் மிதுன ராசிக்காரர். ஸ்ரீராம ஜெயத்தை எழுத எழுத வாழ்க்கையில் வெற்றி உண்டு. சில பேர் சொல்லிட்டே இருப்பாங்க, ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராமனை நம்பினால் ஏது பயம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ராமரை வழிபட வழிபட மிதுன ராசிக்காரர்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும் வாழ்க்கையில. அனுபவபூர்வமாக பலர் சொல்லக்கூடிய உண்மை. இன்னைக்கு பரபரப்பா செயல்படுவீங்க, எல்லா காரியமும் வேகமாக நடக்கும். டைம் வேகமாக ஓடுதே அப்படின்னு பார்ப்பீங்க. எல்லா காரியத்தையும் செய்து முடிப்பீங்க. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள காரியங்களை முடிக்கணுமேன்னு பக்குவமா செய்வீங்க. ராசியில சுக்கிர பகவான் வந்தாச்சு. கல்யாண செய்தி வரப்போறது உங்க குடும்பத்தில். ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? எப்போ கல்யாண செய்தி வரும் காத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, இப்போ கல்யாண செய்தி கூடி வரும். திருமணத்துக்கு வரன் பார்த்தால் நல்ல வரன் தகையும். குடும்பத்தில் சந்தோஷம், கல்வியில வளர்ச்சின்னு அற்புதமா இருக்கு சார் இந்த நாள். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் ராசியில போயின்னு இருக்கார். புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். பிஸ்னஸ் ரீதியாக வேற ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாமா? நம்ம இந்த பிஸ்னஸ் தானா இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுவோமா, இல்லை பிஸ்னஸை மாற்றலாமா அப்படிங்கிற சிந்தனை வருது. சில மாணவர்கள் ஹையர் எஜுகேஷன் வேற கோர்ஸ் ஒன்று சேர்றதுக்கோ வேற கல்லூரியில் சேர்றதுக்கோ உங்கள் முயற்சிகளில் இறங்குவீங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கும். சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருப்பது ஒரு நன்மை. ஃபாரின்ல வேலை தேடுங்கோ அமையும். அதே நேரத்தில் அப்பாவுடைய உடல் நலத்தில் இன்னைக்கு அதிக அக்கறை எடுத்துக்கணும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு சாயந்தர நேரம் நம்ம ராசிக்குள்ள வர புதன் பகவான் லாபத்தில் இருக்காரே, அது ரொம்ப நன்மை. அனுக்கிரகம் பண்றார் புதன் பகவான் உங்களுக்கு. பக்கத்தில் உள்ள பெருமாள் கோவில போய் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலை செங்கன் அச்சுதாமரர் ஏனே ஆயிரதம் கொழுந்தேன்னு பெருமாளை வழிபடணும் இன்னைக்கு சிம்மராசிக்காரங்க. வழிபட்டு பாருங்க, பிஸ்னஸ்ல லாபம் வரும், உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், உடல் நல பிரச்சனை தீரும். பல சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ ஹெல்த் இஷ்யூ, மூட்டு வலி, கால் பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு இல்லையா? வேலை வாய்ப்பில் சிலருக்கு பிரச்சனை இருக்கு, வேலை பார்க்குற இடத்துல நெருக்கடி இருக்கு. அவர்களெல்லாம் போய் இப்போ பெருமாள் வழிபாடு செய்ய நல்லபடியாக இருக்கும்.
Kanni என்பர்களே, கையில வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியல, என்னையா பணம் இப்படி செலவாகுது, சம்பளம் வாங்கி பாக்கெட்டில் வச்சா பணம் நிற்க மாட்டேங்குதே அப்படிங்கிறீங்க. நிறைய செலவாகிக்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்துட்டாரு. இனி நல்ல வருமானம் வரும், பணம் நிற்கும் உங்கள்கிட்ட. குடும்பத்தில் கல்யாண செய்தி கூடி வரும். தர்ம கர்மாதிபதி யோகம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. சுக்கிரனும் புதனும் சேர்ந்துட்டாங்க. தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கும், படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். யோகமான நாள். Tulam ராசி என்பர்களே, துளாராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கு. பணத்தை தரக்கூடிய கிரகங்கள்ங்க ரெண்டு கிரகம், ஒன்று குரு, இன்னொன்று சுக்கிரன். இந்த ரெண்டு கிரகமும் இப்போ சேர்ந்துருச்சு. எங்க? உங்க பாக்கியஸ்தானத்தில். பணமழை இங்கு பொழியாதோன்னு நீங்க சந்தோஷப்படுவீங்க, நல்ல பண வருமானம் வரும். அதுவும் புதன் பகவானும் வேற சேர்ந்துட்டார் அப்படிங்கும்போது மிக அற்புதமான காலம். வியாபாரம் செய்கிறவாளுக்கெல்லாம் பெரிய வளர்ச்சி தான் இப்போ. அதுபோல் படிக்கிற மாணவர்களுக்கு ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம். இப்போதான் உங்கள் ரிசர்ச் அழகாக கம்ப்ளீட் பண்ணுவீங்க. உங்கள் கைடுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சுபகாரியங்கள் குடும்பத்தில் ஓடி வரக்கூடிய, தேடி வரக்கூடிய நல்ல நாள். Viruccikam ராசி அன்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் புதனுடைய சாரத்தில் இருக்கார். புதன் எட்டாம் இடத்துல குருவோடையும் சுக்கிரனுடையும் சேர்ந்து இருக்கார். ஆன்லைன் மோசடியில் உடனே மாட்டி விட பார்ப்பாங்க இன்னைக்கு. ரொம்ப கவனமா இருங்க Viruccikam ராசிக்காரங்க. யார்ட்டையும் பணம் கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையா இருங்க. மோசடி நபர்கள்ட்ட எச்சரிக்கையா இருங்க. சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. பிரிந்தவர்கள் மீண்டும் சேரும் நல்ல நாள். வியாபாரம் அளவாக செய்து முன்னேற வேண்டும். Tanucu ராசி என்பர்களே, இந்த நாளில் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. உறவினர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. உயரதிகாரி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். புதிய சொத்து வாங்குற யோகம் வரும். நல்ல நாள். மகர ராசி என்பர்களே, இதில் சந்திர பகவான் இன்னைக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. சாயந்தர நேரம் எட்டாம் இடத்துக்கு போக போறாரு. இன்னைக்கு காலை நேரத்தில் முக்கியமான வேலையெல்லாம் முடிச்சுக்கிடணுங்க. நம்ம திருமணத்துக்கு வரன்னு பார்க்குறோமா, காலையிலேயே பார்த்துடணும். ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறோமா, காலையிலேயே நம்ம அந்த முயற்சிகளை பண்ணிடணும். இன்றைக்கி வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். டூ வீலரில் போகும்போது தலையில் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு தான் போகணும். காரில் சீட் பெல்ட் போட்டுக்கிட்டு தான் போகணும். உங்கள் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இந்த நாள் தன வருமானம் நல்லபடியாக வரும். வேலை பரபரப்பில் இன்றைக்கு இருப்பீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடிய போகிற நல்ல நாள். குறிப்பாக நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். குரு பகவான் அருள்னால தன வருமானம் பெருகும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். உங்கள் பிள்ளைகள் முன்னேற்றம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு தொழில் முயற்சிகள் இன்னைக்கு வெற்றி பெறுங்க. சில பேர் நண்பர்களோடு சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணலாம்ங்கிற முயற்சியில் ஈடுபட போறீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். புதியதாக வாகனங்கள் டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குற யோகம் உண்டு. சந்தோஷமான அனுபவங்கள் இன்னைக்கு நிறைஞ்சிருக்கும். மிக மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் மீனராசி அன்பர்களுக்கு அமைகிறது. நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?